வணக்கம். தெரிந்த கேள்வி தெரியாத அறிவியல். திரு ஆதி வள்ளியப்பன் எழுதிய புத்தகத்திலிருந்து தூக்கத்தில் உளற என்ன காரணம்? யாராவது தூக்கத்தில் நடப்பதை பார்த்திருக்க நம்மில் பலருக்கும் வாய்ப்பு குறைவு. அதே நேரம் தூக்கத்தில் திடீரென்று ஒரு சிலர் முணுமுணுப்பதையும் உளறுவதையும் நீங்களும் கேட நீங்களும் கூட நிச்சயம் கேட்டிருக்கலாம். தூக்கத்தின் போது இப்படி பேசுவதற்கு காரணம் என்ன? தூக்கத்தின் போது நமது உடல் உறுப்புகள் எல்லாம் ஓய்வு எடுக்கின்றன என்றே பொதுவாக நம்பப்படுகிறது. பல உறுப்புகள் ஓய்வு எடுத்தாலும் மூளை முழுமையாக ஓய்வு எடுப்பதில்லை. விழிப்பு நிலை நிலையிலிருந்து கனவு காணும் நிலைக்கு சென்று விடுகிறது. இப்படி தூக்கத்தில் கனவு காணும் போது நரம்புகளுடன் உள்ள தொடர்பை மூளையின் இயங்கு முறை தற்காலிகமாக துண்டித்து விடுகிறது. இதன் காரணமாக தான் தூங்கும் போது பேசுவதோ உடல் அசைவுகள் போன்றவை தடுக்கப்படுகின்றன. ஆனால் இந்த துண்டிப்பு எல்லா நேரமும் கச்சிதமாக நடப்பதில்லை. இது ஒரு பெரும் பிரச்சனையா? கனவிலிருந்து பெறப்படும் சமிக்ஞைகள் சில நேரம் நரம்புகள் வழியாக கசிந்து உடல் மூலம் வெளிப்படவும் செய்யலாம். இதன் காரணமாகவே நாம் முணுமுணுக்கிறோம், முனகுகிறோம். இன்னும் இன்னும் சிலரோ தெளிவாகவும் பேசுவார்கள், அதிகபட்சமாக நடக்கவும் செய்வார்கள். தூக்கத்தில் ஒருவர் பேசுவது தொடர்பற்ற குழப்பமான வாக்கியங்களாக இருக்கலாம். ஆனால் பெரும்பாலும் அது இலக்கண பிழையற்றே இருக்கும். தூங்குபவரின் வாழ்க்கையில் சமீபத்தில் நடந்த சம்பவத்தின் தாக்கமாக அந்த பேச்சு இருக்கலாம். அதே நேரம் சம்பந்தமற்று விசித்திரமாகவும் முட்டாள்தனமாகவும் கூட இருக்க சாத்தியமுண்டு. தூக்கத்தில் பேசுவதை ஒரு பிரச்சனையாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரம் ஒருவருக்கு உள்ள மன அழுத்தம், மற்ற உளவியல் பிரச்சனைகள் போன்றவை தூக்கத்தில் பேசுவதை அதிகரிப்பதற்கான சாத்தியம் நிறையவே இருக்கிறது. நன்றி, வணக்கம்.